எந்த போதகனும் பின்னாடி ஸ்பை கேமரா வச்சு பார்க்கறது இல்லை. நீங்கள் எங்கே போகிறீங்க, எங்கே வரீங்க, யார்கிட்ட சாப்பிட்றீங்க, எந்த ஐக்கியத்தில் இருக்கிறீங்க, உலக சரீரத்தில் இருக்கிறீங்களா இல்லை, உங்கள் சுத்த மனசாட்சி தான். ஒன்று கொரிந்தியர் பதினொன்றில் வாசிக்கிறோம், சிலர் வியாதிப்பட்டிருக்கிறாங்க, சிலர் நித்திரை அடைந்திருக்கிறாங்க, திருவிருந்த சோதி தெரியாமல் எடுக்கிறபடினால். இதெல்லாம் அபத்தமான வெளியரங்கமான பாவம். இதெல்லாம் உங்களுக்கு அந்த ஆச்சாரியத்துவம் இருக்க வேண்டும். அதுதான் சொல்றது, விசுவாசித்து ஞானஸ்நானம் இருக்கிறவர்களுக்கு அது அவர்கள் இஷ்டம் போல ஜீவிக்க ஜீவியம் செய்வாங்க, கஷ்டப்படுவாங்க. கஷ்டப்படுகிற பொழுதும் சத்தியத்துக்கு செவி சாய்க்க மாட்டாங்க. சுவிசேஷ கூட்டங்கள் எல்லாம் வரம் பெற்ற ஊழியர்கள், அதிலே இப்போ காட்டில் பின்னாடி போடுறாங்க பாருங்க, இவர் தீர்க்க தரிசனம் வரம் பெற்றவர், இவர் பேயை ஓட்டுறவர், இவர் அற்புதம் செய்கிறவர்னு அந்த அட்டவணைக்குள்ளே போயிடுவாங்க. அந்த லிஸ்ட் இருக்கும் அவங்க கிட்ட. போதகருக்கு போதகர்கள் மாநாடு அந்த லிஸ்ட் எடுக்கிறதுக்கு முன்னாடி விசுவாசியை கூப்பிட்டு கேட்டால் யாருக்கு எந்த வரம் கிரியை செய்யுன்னு சொல்கிற அளவுக்கு ஆயிடுச்சு இன்னைக்கு. பொறாமையிலையோ அல்லது போகக்கூடாது என்ற தடை செய்கிறதோ என்னுடைய காரியம் அல்ல. ஆனால் சபையை காத்துக்கொள்வது என் மீது விழுந்த கடமை. சபை சோரம் போகக்கூடாது. இது அப்பவும் சத்தியத்துக்கு கீழ்ப்படியாது. ரட்சிக்கப்பட்ட பிறகு வருகிற வியாதிகளுக்கு மறுபடியும் வரம் பெற்றவன், வல்லமை பெற்றவன். ஏன் சத்தியம் பெற்ற உனக்கு சத்தியத்தினால விடுதலை வேண்டும் என்ற அந்த எண்ணம் இருக்காது. அப்போ என்ன நடக்கும்னாக்கா அங்கு பலதரப்பட்ட காரியங்க, இது சந்தவெளி போல. அது அது சுவிசேஷ ஊழியங்கள் இல்லாமல் சபை உருவ உருவாவதில்லை. ஆனால் சுவிசேஷம் யாருக்குன்னு கேட்டால் தேவனை அறியாத ஜனங்களுக்கு விழிப்புணர்வு கொண்டு வருகிறது இயேசுவின் நாமத்திற்கு, அவ்வளோதான். அதுக்கு மேலே மேலே போனீங்கன்னா நீங்கள் ஜபத்துக்கு போகக்கூடாது, ஜெபிக்கிறவர்களாக போகலாம். நல்லா புரிந்து கொள்ளுங்க. நீங்கள் அந்த ஊழியத்தில் ஒரு பகுதியாக, அந்த ஊழியத்தில் நீங்கள் தாங்குகிறவர்களாக உங்கள் சரீரம், உங்கள் ஆவி, ஆத்துமா எல்லாம் சேர்ந்து சொல்கிறேன். நீ மறுபடியும் நான் எனக்கு அவங்க ஜெபிப்பாங்கன்னு போனால் சரியில்லை. அங்கே போகிறேன், நான் மற்றவங்களுக்கு ஜெபிக்க போகிறேன்னா அது நான் வரவேற்கிறேன், அது வளர்ச்சி. உங்களுக்கு நன்றி உள்ள இருந்ததோடு நீங்கள் போகிறீங்க. அப்போ நான் சொல்ல மாட்டேன் சபையை விட்டு போகக்கூடாதுன்னு. நீ போனே சொல்வேன் நான். நீங்கள் போங்க, நல்லபடியாக செய்யுங்க. ஆனால் எனக்கு என்னன்னா அது ஒழுக்கமாக நேர்மையும் கீர்த்தியும் புகழ்ச்சியுமாக இருக்கிறத காட்டிலும் அது ஒழுங்கும் கிரமமாக போகணும், பரிசுத்தத்தை மங்க செய்யாமல், அவ்வளோதான். எல்லையிலே நிற்கும்படி போதிக்கக்கூடிய போதகன்னா. இந்த இடத்துல அப்படி இல்லை. இது போய் சோரம் போய் தேவனுடைய கோபாக்கினை சம்பாதிக்கிறது. போதுமா வெளிநாட்டு பிரசங்கியார், போதுமா வெளிநாட்டு தீர்க்கதரிசி? என்ன நடக்கிறது? இஸ்ரவேல் அவன் அழைத்தது மோசே இல்லை, அழைத்தது மோவாபிய ராஜா. இப்போ மோசேயும் மோவாபிய ராஜாவும் ஒன்றா இடுறாங்க. அதுதான் பிரச்சனை. என்கிட்ட பொருளாதாரம் இருக்கு, உங்கள்கிட்ட ஆவி இருக்கிறது. ஆவியும் பொருளாதாரம் சேர்ந்து ஆண்டவருக்கு மிகப்பெரிய ஆராதனை செய்வோம்னு சொல்லி போய் கட்சியில போய் நாசமாய் நண்டு சிண்டெல்லாம் எழும்புகிறதுன்னு சொல்லுகிற அளவுக்கு அவ்வளோதான். அது சதிரிடம் கன்றுக்குட்டி ஆராதனைக்கு போகாதிருங்கன்னு சொல்றது தவறு இல்லையே. கன்றுக்குட்டி ஆராதனை தான். வேசித்தனத்தை மிகைப்படுத்தி செய்கிற காரியம் எல்லாம் கன்றுக்குட்டி ஆராதனை தான்.